நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஈரான் தலையில் இடியை இறக்கி இருக்கிறது இஸ்ரேலு. முழுவதுமாக கைப்பற்றி விட்டோம் என்று இஸ்ரேல் கொக்கரித்து இருக்கிறது. மக்கள் கொண்டாட்டத்தில் இருக்கின்றார்கள். நாங்க வெற்றி கோட்டை தொட்டு விட்டோம் என்று இஸ்ரேல் பிரதமர் அறிவித்திருக்கின்றார். அப்படின்னா ஈரானை முழுமையாக கைப்பற்றி விட்டார்களா? அதையும் பார்க்க போறோம். அதை தாண்டி அமெரிக்கா ஒரு புதிய முடிவெடுத்திருக்கிறது. அது ஈரானுக்கு நல்லதல்ல. ஈரானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய முடிவெடுத்திருக்கிறது. அது ஈரானுக்கோ இல்ல அரபு நாடுகளுக்கோ நல்லதா என்று தெரியல. அந்த செய்தியை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்றேன். நீங்க பார்த்துட்டு இது நல்லதா கெட்டதா என்று நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. G7 நாடுகளுடைய கூட்டமைப்பானது ஆலோசனை நடத்தியிருக்கிறது. அவங்க என்ன ஆலோசனையை ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் வழங்கினாங்க அப்படின்னு பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ரஷ்ய அதிபர் வந்து ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அது என்ன விஷயம் அப்படின்னு சேர்த்தே பார்க்க போறோங்க. முதல்ல இணையத்துல ஒரு வீடியோ செம வைரலா போயிட்டு இருக்குது. அந்த வீடியோ மட்டும் நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
شنیدید صدای متجاوز به خاک وطن، صدای متجاوز به صدای حق و حقیقت است. آنچه که ملاحظه کردید، صدایی که شنیدید، فضای غبارآلود استودیو.
இந்த வீடியோ என்ன வீடியோ என்று நீங்க பார்த்தோன்னே தெரிஞ்சிட்டு இருக்கலாம். ஒரு பெண்மணி ஈரானில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சியில செய்தி வாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த தருணத்துல இஸ்ரேலானது ஈரான் தொலைக்காட்சி மீது தாக்குதல் தொடுக்கிறது. இதுக்கு உலகம் முழுவதும் கண்டனங்கள் வந்தாலும் இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நாங்க என்ன ஈரானா, எந்த விதமான அறிவிப்பும் இல்லாம எங்க பொதுமக்கள் மீது தாக்குதல் தொடுப்பதற்கு நாங்க ஏற்கனவே வந்து ஈரான் இடத்துல சொல்லிட்டோம். ஈரான் ஈரானே உங்க மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லுங்க அப்படின்னு சொன்னோம். எந்தெந்த இடத்துல இருக்கிறவங்கெல்லாம் எங்கெல்லாம் உற்பத்தி மையங்கள் இருக்கிறதோ, தொழிற்சாலைகள், ஆயுத தொழிற்சாலையா இருக்கலாம், அணு தொழிற்சாலையா இருக்கலாம், அல்லது பொருட்கள் தொழிற்சாலையா இருக்கலாம், எந்த தொழிற்சாலையா இருந்தாலும் சரி, அதன் பக்கத்துல மக்கள் இருக்கக்கூடாது. நாங்க அந்த இடத்தெல்லாம் தாக்குதல் தொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். இரண்டாவது, அரசு அலுவலகங்கள் எங்க இருக்குதோ அங்கெல்லாம் பொதுமக்கள் இருக்க வேண்டாம், வெளியேறுங்க அப்படின்னு நாங்க சொல்லிட்டோம். அங்க இருக்கக்கூடிய மக்களை ஈரான் தான் வெளியேற்றி இருக்க வேண்டும், வெளியேற்றலன்னா அதுக்கு நாங்களா பொறுப்பு அப்படின்னு இஸ்ரேல்காரன் சொல்றான். ஆனா ஈரானை பொறுத்த வரைக்கும் நீ தாக்குதல் தொடுத்த, ஆனா அந்த செய்தி நிறுவனங்கள் தீப்பற்றி எரிந்தாலும் இன்னும் கூட செயல்பாட்டில் தான் இருக்குது, எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் மனிதாபிமானமற்ற செயல்ல இறங்கி இருக்கிறது. மக்களை வெளியேறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வெளியேறுவதற்கு வந்து நேரம் கொடுக்கல.
நாங்களும் எங்க மக்களை வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு போங்க அப்படின்னு அறிவுறுத்தி இருக்கின்றோம். அதனால எல்லா மக்களும் பாதுகாப்பான இடத்தை நோக்கி நகர்கின்ற பொழுது சாலையில போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. ஸோ முழுமையாக பாதுகாப்பான இடங்களுக்கு போயிட்ட பிறகு நேரம் விட்டு இஸ்ரேலானது தாக்குதல் தொடுத்திருக்கலாம். மக்களையும் பீதி அடைய செய்துவிட்டு உடனடியாக ஏவுகணை தாக்குதலும் இஸ்ரேல் செய்கிறது. மனிதாபிமானமற்ற முறையில தாக்குதலை தொடுக்கின்ற இஸ்ரேலுக்கு தக்க பாடத்தை புகட்டுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஈரானுடைய எல்லா இராணுவ தளவாடங்களையும் ஒழிச்சிட்டோம் அப்படின்னு இஸ்ரேல் சொன்னாலும் இன்னும் கப்பற்படை தளங்கள் இருப்பதனால ஈரானை பொறுத்த வரைக்கும் நான்காவது ரவுண்டாக இஸ்ரேல் மீது ஏவுகணையை தாக்குதல் தொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக கைப்பற்றி விட்டோம் அப்படின்னு சொன்னது என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஈரானுடைய வான்வெளியை முழுவதுமாக கைப்பற்றி விட்டார்களாம். அதன் ஒரு பகுதியாகத்தான் நாங்கள் எங்க தாக்குதல் தொடுக்கணும் என்பதை இனிமேல் நாங்கள் முடிவு பண்ணுவோம். அதனுடைய ஒரு பகுதி நாங்கள் அரசு அலுவலகத்தின் மீது நேற்று நைட்டு தாக்குதல் தொடுத்தோம். எங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி கோட்டை தொட்டு விட்டோம் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லியிருக்கிறது. உண்மையாகவே ஈரானுடைய வான்பரப்பை முழுவதுமாக கைப்பற்றி விட்டதா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு தெரிந்து ஈரானுடைய நிலப்பகுதியில் இருந்து இஸ்ரேல் மீது எந்த ஒரு ஏவுகணையும் போல, எந்த ஒரு செய்தி தொலைக்காட்சியும் அப்படி ஒரு செய்தி சொல்லலை. அதனால ஈரானுடைய வான் பகுதியை இஸ்ரேல் கைப்பற்றின மாதிரி தான் தெரிகிறது. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் சொன்னதை கேட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு போறதுனால இங்க, அதாவது ஈரான்ல விரைவில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் போல இருக்குது. அதனால எத்தனை நாளைக்குடா உச்சபட்ச தலைவரை காப்பாத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு செஸ் போர்டெல்லாம் வீடியோவாக வெளியிட்டு இந்த ராஜாவை என்னைக்கா இருந்தாலும் தூக்குறோம் பாரு அப்படின்னு இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா சவால் விட்டிருக்கிறது. இஸ்ரேல் விரும்புவது ஒன்னே ஒன்று தான், அணு ஆயுதம் தயாரிக்க கூடாது, ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும். இதுதான் அதற்கான முதல் படியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுத்திருக்கின்றது இஸ்ரேலு. இதற்கிடையில தொடர்ந்து இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் மீது தாக்குதல் தொடுத்து கொண்டு இருப்பதனால இன்னைக்கு ஈரான் வந்து என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஈரானை அடிக்கக்கூடிய இஸ்ரேலு ஈரான் முழுவதுமாக விழுந்து போய்விட்டது என்றால் நாளைக்கு துருக்கி அடிக்க மாட்டாங்களா? நாளானைக்கு பாகிஸ்தான் அடிக்க மாட்டாங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அடிக்க மாட்டாங்களா? எப்போதும் நீங்க நட்புடனே தான் இருப்பீங்க அப்படின்றதுக்கான உத்தரவாதம் என்ன இருக்கிறது? அதனால இன்று ஈரான், நாளை துருக்கி. நம்மளாம் என்ன பண்ணணும்? இந்த யூத கிறித்துவ நாடுகளை பழிவாங்க வேண்டும் என்றால் நாம இஸ்லாமிய ஆர்மியை உருவாக்கணும். வாங்க சவுதி, வாங்க துருக்கி, வாங்க பாகிஸ்தான் அப்படின்னு ஈரான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கின்ற ஆயுதங்களோ நம்ம வச்சிருக்கின்ற ராணுவமோ இஸ்ரேல ஒன்றும் பண்ண முடியல அப்படின்றதுனால இப்போ இஸ்லாமிய ஆர்மியை உருவாக்க போறாங்களாம் ஈரான் சொல்லியிருக்குது. ஆனா துருக்கியும் பாகிஸ்தானும் ஓகே, ஆனா சவுதி இன்னும் தலையாட்டல. இதற்கிடையில ஈரான் வந்து இந்தியா கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்குது. ஈரான் பாருங்க எப்படிலாம் சேதமடைந்து கொண்டு வருது, எங்களுடைய அரசு அலுவலகங்கள்லாம் எப்படி இஸ்ரேலானது தூள் தூள் ஆகிட்டு இருக்கிறது. இந்த விஷயங்களுடைய உண்மை தன்மையை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் உலகத்துக்கு கொண்டு சேர்க்கும்.
இஸ்ரேலுக்கு கண்டனத்தை பதிவு செய்யும், அப்பாவி பொதுமக்களுடைய உயிர் மூலமாக வெற்றியை பெறலாம் என்று இஸ்ரேல் நினைக்கிறது. இதை இந்தியா ஆதரிக்கிறதா? இந்திய ஊடகங்கள் கண்டிப்பாக உண்மையை வெளிப்படுத்தும் அப்படின்னு வந்து நம்ம நாட்டுக்கு ஈரானானது ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் வேறு ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார். எப்போது நீ வந்து அணு ஆயுத பரவல் தடுப்பு ஒப்பந்தத்துல கையெழுத்து போடலையோ அப்பவே உன்னை ஒழிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நகரங்கள்ல இருந்து மக்கள் அதிரடியாக வெளியேற வேண்டும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கின்றார். குறிப்பா தெஹ்ரானை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து ஏம்பா ஈரான் மக்கள் வெளியேறுங்க அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஈரான் போர்ல அமெரிக்காவை நேரடியாக வந்து களமிறக்க வேண்டும் என்று நினைச்சாங்க. ஏன்னா அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்துல ஈரான் கையெழுத்திட போறதில்லை அப்படின்னு அமெரிக்காவுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஈரானுடைய பார்லிமெண்ட்ல இன்னைக்கு அணு ஆயுத பரவல் ஒப்பந்தத்தை நாம கையெழுத்து போட்டு நாம அதுல சேர போறதில்லை, அதை நிராகரிக்கின்ற மசோதாவை நம்ம பார்லிமெண்ட்ல கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கிய ஈரான் எம்பிக்கள் இடத்துல உச்சபட்ச தலைவர் பேசியிருப்பதாக தெரிகிறது. அதனால அமெரிக்காவுடைய ஒப்பந்தத்தை நிராகரிக்கிறது பார்லிமெண்ட் மூலமாக ஈரான். இப்படி அணு ஆயுத பரவல் ஒப்பந்தத்தை நிராகரிக்கக்கூடிய ஈரானுக்கு பதிலடி கொடுக்கணும்னா நாம நேரடியாக களத்துல இறங்கணும் அப்படின்னு அமெரிக்கா முடிவெடுத்திருப்பதாக நன்றாக தெரிகிறது. ஏற்கனவே இஸ்ரேல்காரன் அமெரிக்காவை உசுப்பேத்திட்டு இருந்தான். என்ன தெரியுமா, ஈரானுடைய உளவு அமைப்புகள் வந்து ட்ரம்ப்பை 2 முறை கொலை செய்ய பார்த்தாங்க, நாங்க தான் ஏன் தடுத்தோம் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லிச்சு. அது மட்டும் இல்ல, இந்த இஸ்ரேல் விழுந்துச்சுன்னா அடுத்தது அமெரிக்கா தான். அதனால அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ஈரான் போன்ற பயங்கரவாத நாடு உலக மேப்ல இருக்கணுமா முடிவு பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாம ஈரான்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் அத்தனையும் அமெரிக்கர்களை கொலை பண்ணணும், அமெரிக்காவை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மக்களுக்கு தவறான விஷயங்களை கற்பிக்கிறாங்க. அதனால இஸ்ரேல்லாம் இலக்கு அல்ல, அமெரிக்கா தாண்டா இலக்கு, நீ சண்டைக்கு வாடா ஈரானா கூட அப்படின்னு இஸ்ரேல்காரன் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான். ஆனா இன்னைக்கு அணு ஆயுத பரவல் ஒப்பந்தத்துல நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு ஈரான் விடாப்பிடியாக நிற்கின்ற காரணத்தினால அமெரிக்கா நேரடியாக போர்ல இறங்கும் போல இருக்கு. ஏன்னா கனடாவில் G7 கூட்டமைப்பு நாடுகளுடைய ஆலோசனை நடந்தது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் ட்ரம்ப் அவர்கள் கலந்து கொண்டார்கள். வேக வேகமாக அந்த கூட்டத்தை முடித்து கொண்டு வெளியேறினார். அட சாமி, போறதும் போற, உலக தலைவர்கள் வந்திருக்கிறாங்க, அவங்க கூட உட்காந்து ஒரு வா சாப்பிட்டு போ அப்படின்னு கனடா சொன்னதுனால உலக தலைவர்களுடன் அமர்ந்து உணவறிந்து விட்டு வேகமாக அமெரிக்கா வந்து சேர்ந்து விட்டார் அமெரிக்க அதிபர். அப்ப செய்தியாளர் கேட்கிறாங்க, என்னங்க G7 கூட்டமைப்பினுடைய ஆலோசனை கூட்டம் 2 நாள் நடக்குது, நீங்க 2 மணி நேரத்திலேயே கிளம்புறீங்களே அப்படின்னு கேட்கின்ற பொழுது, உங்களுக்கே தெரியும் உலகத்துல என்ன நடந்து கொண்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு, ஸோ அந்த முக்கியமான விஷயங்களுக்காக ஆலோசனை நடத்துவதற்காக நான் போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இதெல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது ஈரான் மீது கண்டிப்பா அமெரிக்காவும் தாக்குதல் தொடுக்கும் என்றுதான் எல்லாரும் நினைக்கிறாங்க.
ஆனா அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக நேரடி போர்ல இறங்கினா அரபு நாடுகள் அத்தனையும் அமெரிக்காவுக்கு ஆதரவா இருக்குமா? ஸோ அது மீண்டும் அமெரிக்காவுக்கு தலைவலியா இருக்காதா? அதனால நமக்கு தெரிந்து அமெரிக்கா ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான், ஈரானை பேரழிவுக்கு இட்டு செல்லக்கூடிய ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு நாங்க தான் கொடுக்குறோம், இன்னும் அதிகப்படியான ஆயுதங்களை கொடுத்து ஒட்டுமொத்தமாக ஈரானை அழிச்சிடுவோம், அதனால விரைவாக வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடு அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே நாம நேற்று வீடியோவில் பேசியிருந்தோம், நிமிட்ஸ் கப்பல் அமெரிக்காவது இஸ்ரேலை நோக்கி நகர்கிறது, யூகேவும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய விமானப்படையை இஸ்ரேலை நோக்கி நகர்த்துகிறது, அதனால ஈரானுக்கு ஆபத்து என்று சொன்னோம். இப்போ வெளிப்படையாக வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலை ஆதரித்து ஆயுதங்களை கொடுத்து ஈரானுடைய சோழியை முடிக்க போறாங்களா என்னவோ தெரியலைங்க. மொத்தத்துல ஈரான் வந்து பாத்தீங்கன்னா அழிந்தது அழிந்தது தான் அமெரிக்கா கை கோர்த்ததுனால. ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் துருக்கியோ சவுதியோ அதுக்கப்புறம் பாகிஸ்தானோ வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு ஆயுதம் கொடுத்த மாதிரி தெரியல. ஆனால் அவங்கெல்லாம் வந்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள் இஸ்ரேலுக்கு எதிராக. இதற்கிடையில G7 கூட்டமைப்பானது என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, அது கூட ஈரானுடைய தலையில இடியை இறக்குற மாதிரி தான் இருக்குது. என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஆலோசனை கூட்டம் முடிந்த பிறகு ஈரான் மீது தாக்குதல் தொடுப்பது இஸ்ரேலுடைய கடமை, உரிமை. ஏன்னா பயங்கரவாதிகளை ஆதரிக்கக்கூடிய ஈரானானது இஸ்ரேலுக்கு எப்போதுமே தொல்லையாக இருக்கிறது. தன் நாட்டுடைய இறையாண்மையை காப்பாற்றுவதற்கு இஸ்ரேலுக்கு உரிமை இருக்கிறது. அதனால ஈரானை பொறுத்த வரைக்கும் உண்மை நிலை என்ன என்பதை புரிந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு திரும்பி வர வேண்டும். ஈரான் தன்னுடைய பொறுப்பு உணர்ந்து தாக்குதலை கைவிட வேண்டும் அப்படின்னு ஈரானுக்கு கண்டனத்தையும் இஸ்ரேலுக்கு ஆதரவையும் நல்கி இருக்கிறது G7 நாடுகள். இதற்கு இடையில ரஷ்ய அதிபர் வந்து ஈரானுக்கு ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஈரான் இஸ்ரேல் இந்த இரு நாட்டு தலைவரிடத்திலும் பேச்சுவார்த்தை நடத்தினேன், அமெரிக்க அதிபரிடத்திலும் நான் பேச்சுவார்த்தை நடத்தினேன். ஆனா எல்லாவற்றிலும் ஒரு விஷயம் எனக்கு தெளிவானது, இஸ்ரேல் ஈரானை வம்புக்கு இழுக்கிறது. ஈரான் தன் நாட்டை காப்பாற்றிக் கொள்வதற்கு உரிமை இருக்கிறது. இஸ்ரேல் தான் எந்த விதமான முன் அறிவிப்பும் இன்றி ஈரான் மீது தாக்குதல் தொடுத்தது. உலகத்துல ராணுவ வல்லமை கொண்ட ஒரு நாடு இஸ்ரேல், அதுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்புணர்வை உணர்ந்து மக்கள் உயிரிழக்கின்றார்கள் என்ற அடிப்படையில உடனே அமைதி பேச்சுவார்த்தையில இறங்கணும். ஈரானை பொறுத்த வரைக்கும் தன் நாட்டை காப்பாற்றிக் கொள்வதில் அது தீவிரமா இருக்கிறது, அதன் பக்கம் ரஷ்யா நிற்கிறது அப்படின்னு எப்படி இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா ஈரான் மீது தாக்குதல் தொடுக்கலாம், அது அவர்களுடைய உரிமை என்று G7 கூட்டமைப்பானது சொல்லிச்சோ, அதே மாதிரி ரஷ்யா வந்து ஈரான் தன் நாட்டையும் தன் நாட்டு மக்களையும் காப்பாற்றிக் கொள்வதற்கு அதுக்கு உரிமை இருக்கிறது, இஸ்ரேலுக்கு தான் பொறுப்பு இருக்கணும், வல்லரசு நாடுகளின் உதவியுடன் வந்து ஒரு நாட்டை போட்டு இப்படி தாக்குவீங்களா அப்படின்னு சொல்லிருக்கு. ஆனா இதற்கிடையில சீனா எந்த விதமான கருத்தும் தெரிவிக்காம இருப்பது எல்லாருடைய புருவத்தையும் உயர்த்துவது போல இருக்கிறது. ஒன்னு, மொசாட் அமைப்பினுடைய உளவாளிகளை ஈரான் கண்டறிந்திருக்கிறது.
உங்க எல்லாருக்கும் தெரியும், ஈரான் முதன் முதலாக அடிபட்டு முக்கிய தலைவர்கள் 9 பேர் வந்து உயிரிழப்பதற்கு மொசாட் அமைப்பு அந்த நாட்டில் போய் செட் பண்ண தற்கொலை ட்ரோன் தான் காரணம். இப்படி உளவாளிகள் யார் என்பதை ஈரான் கண்டறிந்து அவங்களை கைது செய்திருக்கு. அப்படி கைது செய்த உளவாளிகளை வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்தில் நிற்க வைத்து அவங்களுக்கான தண்டனையை வாங்கி தந்திருக்குது. என்ன தண்டனை அப்படின்னு பார்க்கும்போது தூக்கு தண்டனை தான். அதனால மொசாட் அமைப்பினுடைய உளவாளிகளுக்கு தூக்கு தண்டனையை விதித்திருக்கிறது நீதிமன்றம். அதை ஈரான் நிறைவேற்றியிருப்பதாக ஒரு தகவல். அதனால இஸ்ரேலானது இன்னும் உஷ்ணமாயிருக்கிறது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் நாங்க எங்க கோட்டை விட்டோம், எங்களுடைய தவறு என்ன, அதை எப்படி சரி செய்யணும் என்று சொல்லிட்டு நாங்க சுய பரிசோதனை செய்ய போறோம். அதனால ஈரானுக்கு இருக்குடா இனிமே தான் பாடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மொசாட் அமைப்பு மீது கை வச்சாச்சு. தொடர்ச்சியாக மக்கள் வசிக்கின்ற இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏவுகணை தாக்குதலை தொடுத்துக்கிட்டே இருக்கிறது ஈரான். அதனால வான்பரப்பை கைப்பற்றி இருப்பதனால ஈரானுக்கு இனிமே வந்து ஏழ்றதான் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானை நாங்க வெற்றி கொண்டு விட்டோம், எங்க மக்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபடலாம் என்று இஸ்ரேலிய பிரதமர் அறிவித்திருக்கின்றார். ஸோ தவறு செய்ததை நாங்க கண்டறிந்து சரி செய்து விட்டோம் என்றால் ஈரான் ஒழிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சுய பரிசோதனைக்கு களம் இறங்கியிருக்கின்றார்களாம். ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஈரான் பேரழிவை சந்திப்பதற்கு முன்பாக நீங்க அணு ஆயுத பரவல் ஒப்பந்தத்தில் ஓடி வந்து கையெழுத்து போட்டுருங்க, கடைசி வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். நேரடியாக அமெரிக்கா போர்ல களமிறங்க போகுதா, இல்ல இஸ்ரேலுக்கு முழு சப்போர்ட்டை நேரடியாக தரப்போதா என்ற விவரம் தெரியல. ஆனா நேற்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஈரானும் இஸ்ரேலும் மாறி மாறி ஏவுகணை கொண்டு தாக்குதல் தொடுத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். இஸ்ரேலுடைய அடுத்த குறி என்னவா இருக்கும் கேட்டீங்கன்னா, ஈரானுடைய கப்பற்படை தளங்களை தாக்கி அழிப்பதுதான். ஏன்னா மொத்த வான்பரப்பையும் ஈரானுடைய மொத்த வான்பரப்பையும் கைப்பற்றதுனால இன்னைக்கு தரைவழி தாக்குதலை வந்து பாத்தீங்கன்னா ஈரானால செய்ய முடியல. ஆனா கடற்பரப்பை தான் கைப்பற்ற வேண்டும் என்று இஸ்ரேல் நினைக்கிறது. அது எந்த அளவுக்கு சாத்தியமாகும், அமெரிக்கா கை கொடுத்தால் சாத்தியமாகும் சொல்றாங்க. அமெரிக்கா கை கொடுக்குமா என்னன்னு தெரியல. இதற்கிடையில இந்தியா வந்து பாத்தீங்கன்னா தன் நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும், நம்ம நாட்டு கூட்டின்னு வந்துடணும், போர் உக்கிரமடையுது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு ஈரான்ல இருந்து பக்கத்துல எந்த நாடு சேஃப்டியா இருக்குதோ அந்த நாட்டு வழியாக நம்ம ஆட்களை கொண்டு வரணும் என்பதற்காக மோடி அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார். G7 கூட்டமைப்பு நாடுகள்ல மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும், யோ இதெல்லாம் போருக்கான காலமா இது, இப்பதானே கொரோனா வந்து போச்சு, எல்லாரும் சாப்பாட்டுக்கு அல்லாடுகின்ற இந்த தருணத்துல சண்டை போட்டுருக்கீங்களே, தயவு செய்து ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு காணுங்க அப்படின்னு G7 கூட்டமைப்பிலும் நம்ம இந்தியா வேண்டுகோள் வைத்திருக்குது. பிரதமர் அதுதான் பேசியிருக்கிறார். இவங்க காதுல அதெல்லாம் விழுமா தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.